அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. தைப்பொங்கலுக்கு அடுத்த பொங்கலாக வருவது மாட்டுப் பொங்கல். மாட்டுப் பொங்கல் நாம் ஏன் கொண்டாடுகிறோம் என்று தெரியுமா? மாடுகளுக்கும் விவசாயிகளுக்கும் இடையே உள்ள ஒரு நல்ல உறவை எப்படி வெளிப்படுத்துவது என்பதற்காக நாம் மாட்டுப் பொங்கல் மூலம் இதனை நாம் வெளிப்படுத்துகிறோம். விவசாயிகளுக்கு உறுதுணையாக விளங்கும் மாடுகளுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக கொண்டாடப்படும் பொங்கல் மாட்டுப் பொங்கல். மாட்டுப் பொங்கல் அன்று மாடுகளை குளிப்பாட்டி சந்தனம் குங்குமம் இட்டு மாலைகள் மற்றும் சலங்கைகளை கொண்டு அலங்கரித்து வழிபட வேண்டும். இந்த நாளில் அதிகாலை வேளையில் பொங்கலிட்டு சர்க்கரை பொங்கல், பழங்கள், வடைகள், இனிப்புகள் போன்றவற்றை மாடுகளுக்கு படையலிட்டு வழிபடலாம். இதனால் லட்சுமி கலாசம் கிடைக்கும். மாட்டுப் பொங்கல் என்பது தமிழர்களின் பண்பாட்டின் முக்கிய அங்கமாகும். இது தமிழர்களின் விவசாய வாழ்வையும் மாடுகளுக்கும் இடையே உள்ள பந்தத்தை உணர்த்தும் வகையில் மாட்டுப்பொங்கல் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்துவதாக கொண்டாடப்படும் பொங்கலே மாட்டுப் பொங்கலாகும்.